கார்த்திகை தீபத்துக்கு லிட்டர் கணக்கில் எண்ணெய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் மாத்திரை கவர் இருந்தாலே போதும், அதை வச்சு நிறைய விளக்கேற்றலாம். கொஞ்சமான எண்ணெயில் நிறைய விளக்கேற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நான் சொல்கிற tips எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கார்த்திகை தீபம் வரதுக்கு முன்னேயும் சரி, கார்த்திகை தீபம் முடிஞ்சாலும் சரி, விளக்கு க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கூடவே நிறைய டிப்ஸும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன லீக்கேஜ் இல்லாமல் எப்படி விளக்கேற்றுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் கிடைக்கும் போது விசிட் பண்ணி செக் அவுட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க விளக்கு எல்லாத்தையும் டிஷ்யூ பேப்பர் வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப்பாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்குகளுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் நம்ம கையில் எதுவுமே படாமல் மூணு விதமாக எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு டப்பாவில் குங்குமமும் மஞ்சளும் வந்து தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு பட்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பட்ஸை வச்சு நம்ம விளக்குகளில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்கும். கையில் படவும் செய்யாத நம்மளுக்கு புள்ளி புள்ளியாக அழகாக சின்ன சின்னதாக நம்மளுக்கு வைக்க முடியும். கையில் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வைக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே மங்களகரமாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் விளக்கேற்றும் போது கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுங்க, பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மெத்தடில் எப்படி வைக்கலான்னா, இந்த மாதிரி மஞ்சளில் வந்து விளக்கை இந்த மாதிரி கவுந்த வாக்கில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மேல் பாகத்தில் ஃபுல்லாக வந்து மஞ்சள் வந்து நம்மளுக்கு கோட்டாயிரும். அதுக்கு மேலே நம்ம குங்குமத்தை வைக்கும்போது பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது ரொம்பவே ஈஸியான மெத்தடு. அதை விட பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி டிப் பண்ணிட்டீங்கனாலே நம்ம மஞ்சள் வந்து மேல் பாகத்தில் ஒட்டியிருக்கும். இந்த இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மஞ்சள் ஒன்று ஈரப்பதமாக இருக்கணும், இல்லைன்னா விளக்கு ஈரப்பதமாக இருக்கணும். நீங்கள் ட்ரையான மஞ்சளில் கூட இந்த மாதிரி செய்யலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்குல நம்ம பட்ஸை வச்சு இந்த மாதிரி கோட் பண்ணிக்கலாம். ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கு மேலே குங்குமத்தை வச்சிங்கனாலும் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இந்த மூணு மெத்தடில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதே மாதிரி உங்கள் விளக்குகளை டெக்கரேட் பண்ணி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மஞ்சள் குங்குமம் எதுவுமே தடவாமல் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி உங்கள் விளக்குகளை டெக்கரேட் பண்ணி ஒரு முறை ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனசு நிறைவாக இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் விளக்குகளை டெக்கரேட் பண்ணி விளக்கேற்றுங்க. நெக்ஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பஞ்சு எடுத்துக்கிறேன். காட்டன் பஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பஞ்சை பிச்சு பிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ திரி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம பலூன் திரி எப்படி சிம்பிளாக வந்து ஈஸியாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பட்ஸை நடுவில் வச்சுட்டு பஞ்சை இந்த மாதிரி சுற்றிட்டு மேல் முனையை வந்து இந்த மாதிரி கூர்மையாக இழுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்ஸை இழுத்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு இப்படி கிடைக்கும். மேல் பாகத்தை இந்த மாதிரி கூர்மம் பண்ணிவிட்டு மேலே வந்து எண்ணெயோ இல்லைன்னா மஞ்சளோ இந்த மாதிரி தடவிக்கோங்க. அடிப்பாகத்தை இந்த மாதிரி தட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ஃப்ளாட் ஆயிரும். சூப்பரான பலூன் திரி வந்து ரெடி ஆயிருச்சு நம்மளுக்கு. இந்த மாதிரி பட்ஸை வச்சு நம்ம சுற்றும் போது பார்த்திங்கன்னா நிறைய திரி வந்து திரிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு நிறைய திரி வந்து திரிச்செடுக்க முடியும். ஸோ நீங்கள் பலூன் திரி வந்து செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்னதும் பெருசுமாக கொஞ்சம் திரி வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ரெண்டு விதமான tips வந்து ரெண்டு விதமான விளக்கேற்றுறதுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் திரி வந்து சின்னதும் பெருசுமாக ரெடி பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாத்திரை கவர் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதனுடைய பேக் கவரை வந்து நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பிச்சு எடுத்ததுக்கப்புறம் நடுப்பாகத்தை பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் சப்பி இருக்கும். அதை கொஞ்சம் லெவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விரல்கள் விட்டு லெவல் பண்ணதுக்கப்புறம் நம்ம சின்ன திரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சின்ன திரி எல்லாத்தையும் நம்ம இதில் வச்சிடலாம். உங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னா நிறைய கவர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கலாம். கொஞ்சமான நெய்யில் நம்ம நெய் தீபம் ஏற்றணும்னா இந்த மெத்தட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நெய்யை வந்து நல்லா வந்து இந்த பஞ்சில் வந்து திரட்டி விட்டுக்கோங்க. அதிகமான நெய் எதுவுமே தேவைப்படாது. ஆனால் இது அரை மணிக்கூருக்கு மேலே நம்மளுக்கு வந்து நின்று எரியும். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து நெய்யை உருக்கி இதில் ஊற்றிக்கலாம். இந்த டேப்லெட் கவரில் நம்ம நெய் தீபம் செய்கிறனால பார்த்தீங்கன்னா அதிக நெய் வந்து தேவைப்படாது. ஸோ கம்மியான நெய்யில் நம்ம நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு திரிய நேரம் இருக்கான்னு பார்த்துட்டு இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். இது ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். இதை அப்படியே வந்து ஃப்ரீசரில் வைங்க, கொஞ்ச நேரத்துலேயே ஃப்ரீஸ் ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட்டு தண்ணீர் எப்படி விளக்கேற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணி விளக்கு ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லிட்டரு கணக்கில் எண்ணெய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கூருக்கு மேலே நம்மளுக்கு அழகாகவே நின்று எரியும். இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இல்லை அப்படின்னா வாழை இலை கூட எடுத்துக்கலாம். ஆனால் வாழை இலை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாழை இலையை கொஞ்சம் நெருப்பில் காட்டி வாட்டிக்கோங்க. இப்போ அலுமினியம் ஃபாயில் பேப்பரை கொஞ்சம் நாளாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓட்டை விழுந்துடும். நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நம்ம திரியை வந்து சுற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுற்றணும் இல்லையா, அதை மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம மஞ்சள் தடவக்கூடாது, இதில் எண்ணெய் தான் தடவணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க திரியை இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா திரியும் ரெடி பண்ணிவிட்டு இந்த திரியை லேசாக வந்து எண்ணெயை வந்து வடிச்சிட்டு இந்த திரியை இதற்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த விளக்கில் வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ விளக்கு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் திரி ரெடி பண்ணி விளக்கு ஏற்றிக்கலாம். கொஞ்சமான எண்ணெயில் நம்மளுக்கு தண்ணி விளக்கு சூப்பராகவே எரியுது. உங்கள் வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி விளக்கேற்றி பாருங்கள். ரொம்பவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்மளுக்கு லிட்டர் கணக்கில் எண்ணெயும் அவசியப்படாது. ஸோ இந்த மாதிரி ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய நேரத்துக்கு எரியும். ஸோ நம்மளுக்கு காசும் மிச்சம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து திரி வந்து மேல் நோக்கி எரியறதுனால பார்த்தீங்கன்னா அந்த கறி கூட நம்மளுக்கு விளக்கில் படவே செய்யாது, விளக்கு சுத்தமாக இருக்கும். ஸோ இது விளக்கு ஏற்றி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்க அந்த நெய் தீபத்தை எடுத்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஃப்ரீஸாக இருக்குது. குட்டியான நெய் தீபம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நம்மளுக்கு கரெக்டாகவே எரியும். நெய் தீபம் ஏற்றணும், ஆனால் நிறைய நெய் செலவாகும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றி பாருங்கள். சிலவங்க பார்த்தீங்கன்னா ஐஸ் ட்ரேயில் வைப்பாங்க, ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நெய் தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி நம்ம டேப்லெட் கவரில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமான நெய்யே போதும். ஆனால் நிறைய நேரத்துக்கு நம்மளுக்கு எரியும், போதுமான அளவுக்கு எரியும். ஸோ கண்டிப்பாக இந்த நெய் தீபத்தை இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காசு நிறையவே மிச்சப்படும். லிட்டரு கணக்கில் நம்ம எண்ணெய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த நெய் தீபமும் தண்ணி விளக்கும் கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இது வரைக்கும் நான் சொன்ன tips உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கண்டிப்பாக உங்களை வந்து ரீச் பண்ணும். ஸோ கம்மியான செலவில் லிட்டரு கணக்கில் செலவு பண்ணாமல் நம்ம நெய் தீபமும் தண்ணி விளக்கும் ஏற்றியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய விளக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி பஞ்சை வந்து இந்த மாதிரி நடுப்பாகத்தை விரித்து விட்டுட்டு ரெண்டு பாகத்தை வந்து இந்த மாதிரி கூர்மை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு திரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த திரியை வந்து முனைகளில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு அஞ்சு முக விளக்கு ஏற்றணும். நம்ம வீட்டில் அஞ்சு முக விளக்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த திரியை வந்து ஏற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு அஞ்சு முக விளக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமான எண்ணெயில் நிறைய நேரத்துக்கு நம்மளுக்கு எரியும். இந்த எண்ணெய் வந்து சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு குறைஞ்சி போகாது. அப்படி குறைஞ்சாலும் கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டீங்க அப்படின்னா நிறைய நேரத்துக்கு வந்து நின்று எரியும். இப்போ பாருங்கள், சூப்பராகவே அஞ்சு முக விளக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த திரி எல்லாமே மேல் நோக்கு பார்த்து எரியறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரியும் பிடிக்காது, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் அஞ்சு முக விளக்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பெரிய agalvilakku இருந்தாலே நம்ம அஞ்சு முக விளக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தீர்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் லேசாக வந்து ஊற்றிட்டாலே போதும், நிறைய நேரத்துக்கு வந்து நின்று எரியும். ஸோ கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த அஞ்சு முக விளக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நம்ம கலர் கலராக தண்ணியில் எப்படி கிளாஸில் விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தண்ணியை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக வந்து கலர் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேசரி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் மஞ்சத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கலர் பவுடர் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எந்த கலர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்று தான் செஞ்சு காட்டுறேன். ஆனால் உங்கள் வீட்டில் நிறைய கிளாஸ் இருந்ததுன்னா நிறைய கூட செஞ்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும், அதுவே போதுமானது நம்மளுக்கு. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்து அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம இலையை இந்த மாதிரி வாட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சர்க்கிளாக கட் பண்ணிக்கலாம். நடுவில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். மடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓட்டை ஆயிடுச்சு. ஸோ வாழை இலை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாட்டி எடுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு தீஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி திரியை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா முக்கி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இதுக்குள்ளே ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இலையும் திரியும் நம்ம அந்த எண்ணெய்க்கு மேலே அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு விளக்கேற்றுனீங்கன்னா சூப்பரான தண்ணி விளக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நிறைய இந்த மாதிரி விளக்கு கூட ஏற்றி வைங்க, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான கப் இருந்ததுன்னா நிறைய வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வைங்க. நீங்கள் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் போது சூப்பராக இருக்கும். லைட் இல்லாமல் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துக்கு கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து விளக்கேற்றுங்க, உங்கள் காசை மிச்சம் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இனிய பயணத்தின் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you.